பழனியில் மது போதையில் வீடு புகுந்து திருட முயன்ற நபரை பொதுமக்கள் பிடித்து சரமாரியாக தாக்கி போலீசில் ஒப்படைத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி புறநகர் பகுதியான திருநகரில் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்று உள்ளது. இங்கு முனுசாமி என்பவர் வசித்து வருகிறார். இந்த நிலையில் முனுசாமி தனது மனைவி மற்றும் மகள்களுடன் வீட்டில் இருந்த நிலையில் அப்பகுதியில் மது போதையில் வந்த ஆசாமி ஒருவர் முனுசாமி வீட்டிற்குள் நுழைந்தார். மேலும் அங்கிருந்த பொருட்களை திருட முயன்றுள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த முனுசாமியின் மனைவி கூச்சலிட்டதை அடுத்து அங்கு வந்த அக்கம் பக்கத்தினர் திருட வந்த நபரை பிடித்து சரமாரியாக தாக்கினர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் பொதுமக்களிடமிருந்து அந்த நபரை மீட்டு காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் அந்த நபர் கிருஷ்ணகிரி பகுதியை சேர்ந்தவர் என்பது தெரிய வந்தது. மேலும் அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளை கொண்டு போலீசார் மேலும் விசாரணையை மேற்கொண்டுள்ளனர். பழனி நகர் பகுதியில் தொடரும் குற்ற சம்பவங்களை தடுக்க போலீசார் ரோந்து பணியை தீவிரப்படுத்த வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. பழனியிலிருந்து நமது செய்தியாளர் செந்தில்குமார்.